ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சோறு ஒரு கப்பு எக்ஸ்ட்ரா தான் அரிசி போட்டு வடிக்கணும் இந்த குழம்பு வச்சிங்கன்னா.
குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: பிரண்டை, கருவேப்பிலை இல்லாட்டி லெமன் இலை, வெங்காயம், பூண்டு. பிரண்டையை நார் எடுத்து வச்சிடணும். வந்து பெ பிரண்டை குழம்புக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். தேவையான அளவு எடுத்து சும்மா ஒரு லெமன் அளவுக்கு போதும், அதை எடுத்து கரைச்சி வைக்கிறேன். குழம்புக்கு பிரண்டையை நார் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம், கொஞ்சம் இஞ்சி, ஒரு பத்து இலைக்கிட்ட லெமன் இலை, இல்லாட்டி வெறும் பிரண்டையே போதும். என்கிட்ட லெமன் இருக்கிறதுனால கொஞ்சோண்டு போட்டிருக்கேன்.
பிரண்டை இருந்துச்சு, இது போதும். இவ்வளோ பிரண்டையை வச்சு நல்லா வதக்குறோம் வதக்குறோம் நல்லா சுருளை வதக்குறோம். பிரண்டையை வதக்கும் போதே உப்பு போட்டு வதக்கிட்டோம்னா அந்த அரிப்பு இருக்காது. பிரண்டை அரிப்பும் அந்த இதுலாம் இருக்காது.
எல்லாம் வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்து அரைக்க போகிறோம். சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெந்தயமும் கடுகும், ஆனால் நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும்.
அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் பூண்டும் உரிச்சு வச்சுருக்கேன். இதை போட்டு இப்போ தாளிக்க போகிறோம். பொரிஞ்சிக்கிட்டு இருக்கையிலேயே எடுத்து வச்சுருக்கேன் வெங்காயமும் பூண்டும் போட்டு விட்ருவோம். பூண்டும் போட்டிருக்கோம். கொஞ்சங்கிறதுனால கொஞ்சமாக தான் செய்கிறோம். நல்லா வதங்கட்டும். பூண்டும் வதங்கிக்கிட்டு இருக்கையிலேயே தக்காளி, மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், சோம்பு, ஜீரகம் எல்லாம் ஒன்றா அரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு கரண்டி போட்டு நல்லா வதக்குறோம். எல்லாத்தையும் மிக்சியில் போட்டிருக்கோம், அரைக்க போகிறோம். தூள் போடையிலேயே நம்ம பிரண்டை அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் போட்டு நல்லா வதக்குறோம். பச்சை வாடை போடுற வரையும் வதக்குறோம். கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றுறோம். புளி ஒரு லெமன் அளவுக்கு ஊற்றுறோம். தாளிச்சாச்சு. நல்லா கொதி வந்து அப்படியே வத்த குழம்பு மாரி நல்லா வற்றணும். அப்போ தான் அந்த பச்சை வாடை இருக்காது. ஒரு வாரம் வெளியிலே வச்சுருந்தாலும் இந்த குழம்பு கெட்டு போகாது. ஆனால் கொஞ்சம் தானே வச்சுருக்கோம், முடிஞ்சிடும் சீக்கிரம். பிரண்டை குழம்பு நல்லா நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இப்போ தெரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. அவ்வளோதான், சுவையான பிரண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இன்னும் கொஞ்சம் கொல கொலன்னு ஆகிடும். ஏன்னா மண் சட்டி சூடில் நல்லா அப்படியே வற்றி வந்துடும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.